ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான வாழைத்தண்டு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். பைத்தம்பருப்பு வாழைத்தண்டு கூட்டு. வாங்க இந்த கூட்டு எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம வீடியோ கூட போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சோம்பு, பட்டை, லவங்கம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டு சேர்த்துக்கிட்டேன். பூண்டை சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. பூண்டு கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த பூண்டு கலர் மாறணும், கருவேப்பிலையை கொஞ்சம் வதங்கி வரட்டும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்க்குறோம். காரத்துக்கு ஏற்ப ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் அதுவும். இப்போ வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துனிங்கன்னா நல்லா கூட்டு வந்து நல்லா வாசனையாக இருக்கும், எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெஞ்ச வெங்காயமும் மஞ்சத்தூளும் சேர்த்து நான் வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். இப்போ வந்து வாழைத்தண்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் அந்த தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வாழைத்தண்டு உள்ளே சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே வதக்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வதக்கிட்டேன். நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கூட்டு ரெசிபிக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப காரமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்காக தான் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ இந்த உப்பு மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கூட்டு வெந்து வரணும் இல்லையா, வாழைத்தண்டு கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்காக வந்து திட்டமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே வந்து நான் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
தேங்காய் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காவும் கசகசாவும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பும் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சிறு பருப்பும் வந்து நல்லா ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கூட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வாழைத்தண்டு வந்து நல்லா வெந்திருக்கு. அது நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வரட்டும். ரெண்டுமே மிங்கிள் ஆகி வாழைத்தண்டும் இந்த பைத்தம்பருப்பும் வந்து நல்லா மிங்கிள் ஆகி நல்லா கொதிச்சு வெந்து வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டுமே போட்ட பருப்பே தெரியல பாருங்கள், ரெண்டும் நல்லா மிங்கிள் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் கசகசா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம் உள்ள. ஜாரை கொஞ்சம் அலசி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தேங்காவும் ஊற்றிட்டோம். இப்போ இதுவும் வந்து தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காய் ஊற்றிட்டு ரெண்டு கொதி கொதிச்சா போதும். சுட சுட அருமையான வாழைத்தண்டு கூட்டு வந்து பைத்தம்பருப்பு வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிடலாம். பார்த்திங்களா, பைத்தம்பருப்பு வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.